பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. பொதுத் தேர்தல் திகதி அறிவிப்பு. சிறையில் வாடும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்து நல்லெண்ண அடையாளத்தை வெளிப்படுத்துங்கள், அருட்தந்தை மா சக்திவேல் கோரிக்கை. ஜனாதிபதி மத்திய வங்கி ஆளுநருடன் விசேட கலந்துரையாடல். அரிய நேத்திரனின் தமிழ் மக்களுக்கான அரசியல் சேவை தொடர வேண்டும், விக்னேஸ்வரன் வேண்டுகோள். மீண்டும் வரிசை யுகம் உருவானால் அனுரவே பொறுப்பு, ரணில் தரப்பு விடுத்துள்ள எச்சரிக்கை. நாட்டில் விதிக்கப்பட்டுள்ள தடை உத்தரவு வெளியான முக்கிய அறிவிப்பு. அனுரவை மிக நெருக்கமாக அவதானிக்கும் இந்தியா. தமிழ் தேசியத்துக்காக ஓரணியில் திரள வேண்டும் ஜனநாயக போராளிகள் கட்சி. அனுரவின் அரசியல் ஆட்டம், கைது செய்யப்படுவாரா ரணில் விக்ரமசிங்க? யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சுற்றுலா தின நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு.
தொடர்பான விரிவான செய்திகள். நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் பாராளுமன்றத்தை கலைத்து ஜனாதிபதியின் உத்தரவிற்கமைய அதி விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
குறித்த வர்த்தமானியின் பிரகாரம் நவம்பர் பதினான்காம் தேதி பொது தேர்தல் நடைபெறும். அக்டோபர் முதல் வாரத்தில் வேட்பு மனுக்கள் கோரப்படும். அடுத்த பாராளுமன்றம் நவம்பர் இருபத்தி ஒன்றில் கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக நீண்ட காலமாக சிறையில் வாடும் அரசியல் கைதிகளை அரசியல் தீர்மானம் எடுத்து விடுதலை செய்து உங்களது நல்லெண்ண அடையாளத்தை வெளிப்படுத்துங்கள் என ஜனாதிபதியிடம் சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
அவரால் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையின் கடந்த கால அரசியல், பொருளாதார அபிவிருத்தி, சமூக நல பொது சேவைகள், அது தொடர்பான கொள்கைகள், கட்டமைப்புகள் என்பனவற்றோடு அரசியல் கலாச்சாரத்தையும் அரசியல் அரச இயந்திரத்தையும் சுத்த கரண்ண ஒனே தூய்மைப்படுத்த வேண்டுமெனும் மக்கள் விடுதலை முன்னணி தலைவரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருமான அனுர அவர்களின் குரலை கேட்டு பெருந்தொகையான வாக்குகளால் மக்கள் அவரை நாட்டில் தலைவராக்கி கௌரவப்படுத்தியுள்ளனர். நாட்டின் அனைத்து மக்களின் ஜனாதிபதியான அவரை வாழ்த்துவதோடு கடந்த எழுபத்தி ஐந்து வருட காலமாக ஒடுக்கப்பட்டு பல இனக்கலவரங்களுக்குள்ளும் இன அழிப்புக்குள்ளும் படுகொலைக்குள்ளும் உள்ளாகி தொடர்ந்து இன அழிப்பினை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற தமிழர்களாகிய நாங்கள் துன்புறுகின்றோம். நாங்களும் கூறுகிறோம், தூய்மைப்படுத்த வேண்டும். அதனை செவிமடுத்தால் ஒரே நாட்டில் இரு தேச மக்கள் அனைத்து வகையிலும் வளர்ச்சி கண்டு ஒரே மக்கள் சக்தியாக எம்மை அடிமைப்படுத்த நினைக்கும் வல்லரசுகள் மத்தியில் நாம் மிக பெரும் சக்தியாக முகம் கொடுக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வரலாற்றில் மக்கள் விடுதலை முன்னணி வடகிழக்கு தமிழர்களுக்கு எதிராகவும் மலையக தமிழர்களுக்கு எதிராகவும் மேற்கொண்ட அரசியல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் என்ன என்பதை நீங்கள் அறிவீர்கள். யுத்த கொடூரத்துக்கும் அதன் விளைவுகளுக்கும் மட்டுமல்ல, இன்று முழு நாடாக மக்கள் அனுபவிக்கும் பொருளாதார துன்பங்களுக்கும் உங்கள் அமைப்பும் காரணமாகும். அதனால் உங்கள் மீதுள்ள நம்பிக்கை இனத்துக்கும் காரணமானவைகளை தூய்மைப்படுத்தி எமது நம்பிக்கைக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாட்டில் தமிழர்களாகிய நாம் மீது பெரும்பான்மை சமூகம் கொண்டிருக்கும் அரசியல் கலாச்சாரம் தொடர்ந்து தற்போதைய நிலையில் இருக்குமானால் நாடு பிளவுபடுவது மட்டுமல்ல, தங்களுடைய காலத்திலும் அந்நிய சக்திகளின் ஆதிக்கம் அதிகரிப்பதோடு தங்களை பதவியில் அமர்த்தியவர்களே தங்களுக்கு எதிராக கிளர்ந்தெழலாம். இதனை சுத்தப்படுத்தி இனங்களின் அடையாளங்களை பாதுகாத்து முன்னோக்குமாறு வலியுறுத்துகின்றோம்.
நாட்டின் பொருளாதார நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவிற்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது.
இந்த கலந்துரையாடலில் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தனவும் கலந்து கொண்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் செயற்பாடுகள் உட்பட பொருளாதாரத்தை பாதிக்கும் பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அரியநேத்திரனின் தமிழ் மக்களுக்கான அரசியல் சேவை தொடர வேண்டும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனுக்கு எனது இதயபூர்வமான நன்றிகளை தமிழ் மக்கள் சார்பாகவும் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்தவிதமான சுயநலமும் இல்லாமல் தமிழ் தேசிய எழுச்சியின் பால் கொண்ட பற்றுறுதியின் காரணமாக அரியநேத்திரன் இந்த தேர்தலில் போட்டியிட முன்வந்தமை தமிழ் மக்களின் மத்தியில் அரசியல் ரீதியான ஒரு விழிப்புணர்வையும் அணி திரட்டலையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. பொது கட்டமைப்பின் அழைப்பை ஏற்று மிகவும் குறுகிய காலப்பகுதியில் எந்தவிதமான முன்னாயுத்தங்களும் இல்லாமல் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அவர் எந்தவிதமான சலிப்பையோ தயக்கத்தையோ அல்லது சோர்வினையோ வெளிக்காட்டாமல் ஒரு இளைஞர் போன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மூலை முடுக்குகள் எல்லாம் பயணம் செய்து தமிழ் மக்களை அணி திரட்டுவதற்கு பாடுபட்டார். அவரின் இந்த அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு என்னை மிகவும் ஆச்சரியப்பட வைத்தது. நியமன தினத்தன்று நான் மருத்துவமனையிலிருந்து வந்து அவருடன் கூடியிருந்ததை ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். அவரின் கட்டுப்பணத்தை எமது கட்சியின் சிற்பரணே உரிய இடத்தில் கையளித்தார். தனது சொந்த கட்சிக்குள் இருந்த எதிர்ப்புகள், குத்துவெட்டுக்கள் மற்றும் தனது அரசியல் எதிர்காலத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த தேர்தலில் மிகவும் துணிச்சலாக போட்டியிட்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஒற்றுமை ஒன்றிணைவின் குறியீடாக அவர் மிளிர்ந்ததை நான் வரவேற்று பாராட்டுகின்றேன். அரியநேத்திரனின் தமிழ் மக்களுக்கான அரசியல் சேவை தொடர வேண்டும் எனவும் தமிழ் மக்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் அவசியம் என்பதையும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். அதேபோல் தமிழ் தேசியத்தை நேசித்து அதனை பலப்படுத்தும் வகையில் அரியநேத்திரனுக்கு வாக்களித்த அத்தனை தமிழ் மக்களுக்கும் நன்றிகளை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
பொருளாதார ரீதியாக ஸ்திரமடைந்துள்ள நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் ஒன்று உருவாகாமல் இருப்பது புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முக்கிய பொறுப்பு என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் நாற்பத்தி ரெண்டு வீதத்துக்கும் அதிகமான மக்கள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்தனர். அவரால் முன்வைக்கப்பட்டிருந்த தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த விடயங்களை செயற்படுத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சொல்லப்பட்ட விடயங்களை செயற்படுத்துவதை மக்கள் பாரிய எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு அல்லது ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்த போது இலங்கையை ஸ்திரப்படுத்தி ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தி தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு தேவையான சூழலை ரணில் விக்ரமசிங்க உருவாக்கினார். அவர் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய சங்கங்களுக்கு இடையில் இடம்பெறும் உலகின் நன்கொடை வழங்கும் குழுக்களுடன் கலந்துரையாடி வங்குரோத்து அடைந்த நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவித்தார். அவர் தயார் செய்து கொண்டு சென்ற வேலை திட்டங்களை விட இலங்கை மக்கள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்டிருக்கும் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். அப்படியானால் அந்த பொறுப்பை இலங்கை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இலங்கை மக்கள் பொறுப்பெடுத்திருக்கும் இந்த பொறுப்பு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கின்றோம். அதனால் நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் ஒன்று ஏற்படாமல் இருப்பதற்கு அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டி இருக்கிறது என்றார். மேலும் இடம்பெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்து செயற்பட முன்வர வேண்டும். அதற்காக ஐக்கிய தேசிய கட்சி எப்போதும் தயாராக இருக்கிறது என தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கத்தின் ஒன்பது மாகாணங்களுக்கான ஆளுநர்கள் இன்று நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த நியமனங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று வழங்கப்பட உள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கு புதிய ஜனாதிபதி முடிவு செய்துள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கிழக்கு மாகாண ஆளுநராக நிர்வாக சபை அதிகாரி ஒருவரை நியமிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதமர் வேட்பாளராக தாம் போட்டியிட உள்ளதாக கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
அந்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணிக்கு தாம் தலைமை தாங்க வேண்டும் என்று தனது கட்சி முடிவு செய்துள்ளதாக பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட மாட்டாது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரேமதாசா ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கு தனது கட்சி உறுப்பினர்கள் சிலர் மீது பழி சுமத்த முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தேர்தலில் தோல்வியடைந்ததற்கு முழு பொறுப்பையும் தாம் ஏற்றுக்கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த இருபத்தோராம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் முதல் விருப்பு வாக்குகளாக ஐம்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகளையும் இரண்டாவது அல்லது மூன்றாவது விருப்பமாக ஒரு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு வாக்குகளையும் பெற்று மொத்தமாக ஐம்பத்தேழு லட்சத்து நாற்பதாயிரத்து நூற்று எழுபத்தொன்பது வாக்குகளை பெற்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா முதல் விருப்பமாக நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து முப்பத்தி ஐந்து வாக்குகளையும் இரண்டாவது அல்லது மூன்றாவது விருப்பமாக ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்று மொத்தம் நாற்பத்தி ஐந்து லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ரெண்டு வாக்குகளை பெற்றார். இதன் அடிப்படையில் அதிக மொத்த வாக்குகளில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவின் நகர்வுகள் தொடர்பில் இந்தியா மிக நெருக்கமாக அவதானித்துக் கொண்டிருப்பதாக கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீட பேராசிரியர் சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அரசியலில் நேரடியாக ஈடுபட போவதில்லை என அறிவித்துள்ள பின்னணியில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் பெரும்பாலும் சஜித் பிரேமதாசா பக்கம் செல்லக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இடதுசாரி, கம்யூனிசம் மற்றும் சோசலிசம் தொடர்பில் அதிக கலந்துரையாடல் மேற்கொள்ளாமையே அவரது வெற்றிக்கு காரணம் என பேராசிரியர் சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசியத்திற்காக ஓரணியில் திரள வேண்டும் என்பதை மக்கள் புகட்டியுள்ளனர் என ஜனநாயக போராளிகள் கட்சியின் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான துளசி தெரிவித்துள்ளார்.
கடந்த தேர்தல்களில் சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களித்ததன் மூலம் தமிழ் மக்கள் எதனையும் பெற்றுக் கொள்ளவில்லை என்பதை பறைசாற்றுவதோடு தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை ஜனாதிபதியாக தெரிவு செய்கின்றவர் வழங்க வேண்டும் என்பதை கூறுவதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி வெற்றியளித்துள்ளது. தமிழ் தேசிய வெற்றிக்காக ஒன்று திரள வேண்டும் என்பதை வெளிப்படுத்துவதற்கு தமிழ் மக்கள் ஒரு குறுகிய நாளில் ஒன்று திரண்டு சங்கு சின்னத்துக்கு வாக்களித்ததன் மூலம் தமிழ் தேசியத்தின் ஒற்றுமையை அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மக்கள் சங்குக்கு பெருவாரியாக வாக்களித்ததன் மூலம் தமிழ் அரசியல் களத்தில் உள்ளவர்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதை இடித்துரைத்துள்ளனர். ஒற்றுமையாக தேசியத்துக்காக செயற்படும் போது போராளிகளாகிய நாங்களும் இங்கிருந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து அவர்களுக்கான ஆதரவை வழங்கி வெற்றிக்காக உழைப்போம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல்களிலும் அனைத்து தேர்தல்களிலும் இதே கூட்டணி ஒன்று செயல்பட வேண்டும். இதேபோல் தமிழ் தேசியத்தை சிதவடையச் செய்து வெளியேறியவர்களும் ஒன்றாகி மீளவும் பலமான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி எங்கள் தேசியத்தை வெளிப்படுத்த வேண்டும். சிங்கள தேசம் அப்போதெல்லாம் சிங்கள தேசியத்தை பெருவாரியாக வெளிப்படுத்தி இருக்கிறதோ அப்போதெல்லாம் தமிழ் தேசியமும் பலமடைந்து உச்சம் பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் புதிய ஜனாதிபதிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு தமிழ் தேசிய இனத்தினுடைய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை கோரி நிற்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூட கைது செய்யப்படலாம் என புலனாய்வு செய்தியாளர் எம் எம் நீலாம்டீன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், மத்திய வங்கி ஊழல் விடயத்தில் அர்ஜுன் மகேந்திரன் தொடர்பில் வெடித்த பாரிய போராட்டங்களை தடுத்து நிறுத்தியவர் ரணில் விக்ரமசிங்க. அத்தோடு தவறான முறையில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் மற்றும் தவறான ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டவர்கள் என்பவர்கள் அச்சம் சூழ்ந்துள்ளது. பொது தேர்தலுக்கு முன்பாக ஏகப்பட்ட கைது நடவடிக்கைகள் மற்றும் நீதிமன்ற முன்னெடுப்புகள் இடம்பெறவுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நியமிக்கப்பட்டுள்ள புதிய ஜனாதிபதியின் அடுத்த கட்ட நகர்வு மற்றும் ஆட்சி மாற்றம் குறித்தும் அவர் கருத்து தெரிவித்தார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா ஆண்டு நிகழ்வுகளின் வரிசையாக உலக சுற்றுலா தினத்தினை சுற்றுலாவும் அமைதியும் என்ற துணைப்பொருளில் இந்தியாவின் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துடன் இணைந்து சிறப்பிக்கும் முகமாக முதல் நாள் ஆரம்ப நிகழ்வுகள் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி அரங்கில் நடைபெறவுள்ளது.
கைலாசபதி அரங்கில் நடைபெற இருப்பதோடு செப்டம்பர் இருபத்தேழு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை காலை பத்து மணி தொடக்கம் இரவு ஒன்பது மணி வரை உணவு மற்றும் கைப்பணி பொருள் சந்தை, கலாச்சார திருவிழா, மாணவர்களின் உணவுச் சந்தை போன்றன யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் இடம்பெறவுள்ளது. முதலாம் நாள் நிகழ்வு சுற்றுலாவும் அமைதியும் என்ற துணைப்பொருளில் ஆய்வரங்காக நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் ஆரதாஸ் உறுதி உரையினை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் பேராசிரியர் பிரேமகுமார் டி சில்வா அவர்கள் நிகழ்த்தவுள்ளார். மற்றொரு ஆரதாஸ் உறுதி உரையினை எட்விங் சிம்போனி குழுமத்தின் தலைவர் திரு கிரான் குரே அவர்கள் தரவுள்ளார். தொடர்ந்து நடைபெறும் கலந்துரையாடலில் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் தலைவரும் பேராசிரியருமான ஆர் சி அனுச்சந்திரன் அவர்களும், பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் சுற்றுலாத்துறை கலாநிதி திரு வெங்கட் ராவோ அவர்களும், இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் கற்கைகளின் தலைவர் கலாநிதி எஸ் பத்மநேசன் அவர்களும், Airport and Aviation Service SriLanka தனியார் நிறுவனத்தினுடைய சந்தைப்படுத்தல் மற்றும் தொடர்பாடல் துறை தலைவர் சிமித் டி சில்வா அவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இரண்டாம் நாள் நிகழ்வாக இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து வருகை தந்த பேராசிரியர்களால் வடமாகாண சுற்றுலா மற்றும் தொழில்துறை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான தொழில்திறன் மேம்படுத்தல் செயலமர்வுகள் நடைபெற உள்ளன. மூன்றாம் நாள் நிகழ்வாக கலை நிகழ்வுகளும் பண்பாட்டு அமர்வுகளும் இடம்பெற உள்ளன. இந்த நிகழ்வுகளுக்கு சமாந்தரமாக செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தொன்பதாம் தேதி வரை காலை பத்து மணி தொடக்கம் இரவு ஒன்பது மணி வரை சிறிய நடுத்தர முயற்சியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் கண்காட்சிகளும் சந்தையும் நடைபெற உள்ளன. அத்தோடு இம்முறை மூன்று நாட்களும் மாலை ஆறு தொடக்கம் இரவு ஒன்பது மணி வரை கைலாசபதி கலையரங்கில் கலை நிகழ்வுகள் நடைபெற உள்ளன.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.